கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு மனிதன் இயல்பாக வாழ்கிறான் காட்டில், இயல்பாக அது பேர். ஒரு மனிதன் காட்டில் வாழ்ந்தால் இயல்பானவனா? காட்டு தான் அங்கே தான் அங்கே ஒருத்த மனுஷன் உருவாக முடியுமா? வாழ்வானா? காட்டில் எடுத்து போய் விட்டுவானா வந்திருக்கலாம். ஒரு குழந்தைய இங்கே நாட்டில் பெற்று என்ன பண்ணலாம்? நம்ம எடுத்து போய் காட்டில் விட்டுக்கலாம். காட்டில் குரங்கு ரெண்டு மனுஷனை பிறக்காது. அதோ டார்வின் வந்து அவர் ஏதோ பயங்கர அறிவாளியே அவர் கண்டுபிடிச்சிட்டுக்கிறார். குரங்கெல்லாம் என்ன பண்ணிக்குதே சேர்ந்தே மனுஷனை பெற்றுச்சுன்றார். மனுஷன்லாம் பெற்று குரங்கு பிறந்தானான்னு ஒரு கேள்வி இது. இப்போ நமக்கு அடுத்தது குரங்கா கூட இருக்கலாம்ல. ஒருத்தர் சொல்கிறான் மாட்டுக்கறி சாப்பிடாதுன்றோம், ஒரு ஆராய்ச்சி பண்ணி மாட்டுக்கும் நமக்கும் 80% ஒத்து போகுதுன்றான். இன்னும் மோசமாலாம் இருக்குது. எனக்கு அம்மா மாடு தான் பால் குத்தி என்னை வளர்த்துச்சின்றான். அம்மா கால் தூக்கின்னு குத்துருக்குது. ஆமாம், இவன் கிட்ட போனோடனே மாடு காலை தூக்கிச்சு. எட்டி ஒடிக்காமல் பத்திரமா குடிச்சிட்டு வந்துட்டு பேசுகிற பேச்சா பாரு. கண்ணுக்குட்டி மாதிரி முட்டி குச்சிருப்பான் இவன். முட்டை முடியும், தலை இப்படி இருக்குது கீழே இவனுக்கு. மாடுக்கு இப்படி இருக்கும். அதனால் என்ன பண்ண முடியாது? அதால் எத்துன்னு போய் வாய அங்கே வைக்க முடியும். நீ என்ன தான் டக்கர் வச்சாலும் முடியவே முடியாது. உனா ஸ்பெஷல் ட்ராலி ஒன்று செஞ்சுட்டு கவுந்து வச்சு பத்து மலை கட்சி பத்துன்னு கிட்ட தள்ளினா எத்துன்னு போய் பாச்சா கிட்ட வச்சு என்ன பண்ணலாம்? நீ பால் குடிக்கலாம். அவ்வளோ கஷ்டப்பட்டு குடிக்க முடியுமா மாட்டுக்கிட்ட போய்? குற்றம் கூட அப்படி சொல்ல மாட்டான். கறந்துச்சு, நான் கறந்துன்னு சொல்லவே இல்லை, குத்துச்சின்னுங்கிறான். இது மாதிரி பைத்தியங்கள்லாம் இருக்குதுங்க. கேள்வி என்ன? இயல்பாக காட்டில் எப்படி வாழ்கிறது? சாப்பிட்ணுமா இல்லையா? வெறும் பழங்களை சாப்பிட்டு முடியாது. இருக்கட்டும். அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சராசரியாக ஒரு மனிதன் எந்த அறிவுமே இல்லாமல் இருந்தால் கடவுளை உணர்வானா அப்படின்னா, கடவுள்னு ஒரு கேள்வியே கேட்க மாட்டான். காட்டு மிராண்டி என்ன பண்ண மாட்டான்? கடவுள்னு ஒரு கேள்வி கேட்கவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியாதே. பசி எடுக்கும் சாப்பிடுவான், தூக்கம் வரும் தூங்குவான், ஆணாவோ பெண்ணாவோ இருந்தால் காம உணர்ச்சி வரும், எதனா பண்ணிப்பான். இல்லை எதனா அது கிடைச்சா அதை பண்ணிப்பான். அதர்வைஸ் வேறு எதுவும் அவனுக்கு தோணாது, உணரவும் முடியாது, வாய்ப்பும் இல்லை. கடவுள்ன்ற ஒன்று இருக்குதுன்னு கண்டுபிடிச்சதுனால தான் மனிதன்ற ஒருத்தன் தெளிவாக இருக்கிறான். இல்லைன்னா நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டான். நாகரிக வளர்ச்சி அடையிறதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் மூல செல்களெல்லாம் சரியாக இருந்ததுனால இவன் ஆராய்ச்சி பண்ணுறான், நம்ம எங்கேருந்து வந்திருப்போன்னு அப்படியே ஆராய்ச்சி பண்ணி போய் ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு நேரத்தில் நின்று போய் கடைசியாக கடவுள் இப்படி தான் இருக்கும், கடவுள்கிட்ட இப்படி கண்டுபிடிச்சு முடிவுக்கு வந்துட்டாங்க. முடிவுக்கு வந்து அதுக்கப்புறமா கடவுள் இப்படி தான், அது நம்ம அதை அனுபவிச்சு தான் ஆகணும், நாம் எப்படி வாழ்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் இருக்கும், வாழ்க்கையை சரிவாக்கணுன்ற முடிவுகள்லாம் வந்துட்டான். இங்கே வந்த அரைகுறையாக வந்தவன் அவன் அவன் சொல்லினுக்கிறான், இன்னும் கூட சொல்லினுக்கிறான். இன்னும் அரை மனிதர்கள், கால் மனிதர்கள், முக்கால் மனிதர்கள்லாம் இருந்திருந்தாங்கிறாங்க. முழுமையான மனிதர்கள்லாம் நிறைய பேர் இல்லை. சைவ சித்தாந்தமும் சைவ சித்தாந்தத்தில் இருக்கிற ஆளுங்களும் முழுமையான அறிவு பெற்றவர்களாக இருக்கிறாங்க. ஒரு திருவள்ளுவர் ஒரு முழுமையான அறிவு பெற்றவராக இருக்கிறார். கடவுள் இருக்குது, இதெல்லாம் படைச்ச ஒரு காரணம் இருக்குது, இத்தனை படைப்பு இருக்குதுன்னா படைப்பாளி ஒருத்தன் இருக்கிறான், அந்த படைப்பு எப்படி இருக்குது, அந்த படைப்பை அறிஞ்சதுனால நீ ஒன்றும் இப்படி தான் இருக்குதுன்னு தெரிஞ்சதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, அதை உணர்ந்து இருப்பான், அவங்ககிட்ட போய் தெரிஞ்சுக்கோ அந்த நினச்சிக்கணும். திருக்குறளை திருமூலர் கடவுள் நினச்சிக்கிறார். இந்த புறம்போக்கு முள்ள மாதிரி முடிச்சவங்களாம் புக்குங்க எழுதி வச்சுட்டு இருக்குங்க பெருசு பெருசாக. இங்கே பிரச்சனை அங்கே தான். இப்போ நீங்கள் கண்ட புக்கை வச்சு விட்டு குழம்பிடுறீங்க. உங்களுக்கு சந்தேகம் வந்தது, கடவுள் கருப்பா சிவப்பா, அது எங்கே அந்த லோகத்தில் இருக்குதா எந்த லோகத்தில் இருக்குதா, அது எந்த களத்தில் இருக்குது, நாங்கள் ராக்கெட்லாம் விட்டு பார்த்தோம் காணோம், கடவுள்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னா. கடவுள் ஒன்று இல்லவே இல்லைன்னா அவன் காட்டு மிராண்டியாக இருப்பான். ஏன்? அவனுக்கு சிந்திக்கிற அறிவு இருக்காது. சிந்திக்கிற அறிவு இல்லாதனால நம்ம படைச்சதுக்குன்னு நினச்சிக்க மாட்டான். இப்போ சிந்திக்கிற அறிவு வந்தவொடனே என்ன ஆயிட்டான்னு கேட்டேன்னா, அவசர அவசரமாக போய் அது இழுக்குது, அது தள்ளுது, அது பிடிக்குது, அது இரும்பாக இருக்குது, காந்தமாக இருக்குது, மெக்கானிக்கலாக இருக்குது, பாம்பாகுது, புலியாகுது, சிங்கமாகுது, நிறையாகுது, நிகரற்றது இருக்குது, நிகர் இருக்குதுன்னு கண்டமேனிக்கு உளறி போய் இதயம் துடிக்கு தான் வந்துட்டான். இதயம் துடிக்குதுன்னு புரிஞ்சால் கடவுள் இருக்குதுன்னு அர்த்தம். கடவுள் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஏன் இதயம் என்னால் இயங்கலை, எனக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் கடவுள். இப்படி புரிஞ்சால் நீங்கள் சரியாக பயணிக்கிறீங்க. இது எப்போ புரியும் உங்களுக்கு? சொல்லணும். உங்கள் இதயம் தான் துடிக்குது, ஆனால் நீங்கள் எங்கே பார்க்கலன்னா உங்கள் இதயம் துடிக்கிறத பார்க்கல, கடவுள் இருக்குதுன்னு பொம்மையும் அதையும் இதையும் பார்த்துங்கிறீங்க. கடவுள் இருக்கிறதுக்கு காரணம் யார்? நீங்கள் தான் சான்று. கடவுள் இருக்குதுன்றதுக்கு சான்று யார்? நீங்கள் தான். சான்றோன் என கேட்ட தாய். தாய்க்கு என்னடா பெருமைன்னு கேட்டிங்கன்னா, தாய் என்ன பண்ணிக்கிறா? கடவுளை உணர்ந்துருக்கிறா. அப்போ என் புள்ளையும் கடவுளை உணர்ந்துட்டான்னா அப்போ அந்த தாய்க்கு பெருமையான். இவனுங்க என்ன சொல்லிட்டானுங்கன்னா, சபையில் போய் நின்று பெரிய ஆள் ஆயிட்டாக்கா தாய்க்கு பெருமைன்னு வச்சுக்கிறானுங்க. அப்படி இல்லை, அந்த தாய்க்கு பெருமை அப்பா என்னால் இல்லை, நான் கடவுளால் வாழ்கிறேன்னு அவன் புரிஞ்சுக்கணுமா? அம்மா என்ன புரிஞ்சுக்கணுமா? என்னால் இல்லை, நான் தான்டா காரணம்னு சொல்லக்கூடாதான் அந்த அம்மா. நீ வந்ததுக்கு காரணம் யாரா அப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அம்மாவை சொன்னால், அப்போ அம்மாங்கெல்லாம் வந்து சான்றோன் ஆகி அரசவையில் போய் நின்றுக்கணுன்ட்டானுங்க. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மாலை விழ அம்மா இல்லைன்றவள என்ன? அம்மாவுக்கு பெருமை எப்போன்னா, என்ன என் புள்ள என்ன புரிஞ்சிச்சு? கடவுள் அவனுக்குள்ள இருக்குதுன்னு புரிஞ்சிச்சு. அதான் அம்மாவுக்கு பெருமை. புரியுதா? சான்றோன்னா புரியுதா என்னன்னு? தப்பு தப்பா சொல்லுவான் ஒருத்தன். நான் தப்பு தப்பா சொல்லுவேனா, எப்போ நான் தான் தப்பாக சொல்லுவேன், ஏன்டா பார்க்குறேன்னு நான்.
கமெண்ட் எதிரும் இல்லை, ஒருத்தன் இதுவாகவே இருந்தான், பிசிக்கலாகவே இருந்தான். இந்த ஜாதி ரொம்ப பின்னணி இருந்துன்னு நீ தான் அப்டேட் ஆயிடுச்சேன்னுவான். இங்கே ஒன்றுங்கிறான் வந்து என்ன காமிப்பேன் நான் அப்டேட் ஆனதுனால தான் ஜாதிங்களெல்லாம் காட்டுவேன். இங்கே அது மாதிரிலாம் இல்லை. இங்கே அப்டேட் ஆனதுனால இங்கே வந்தவொடனே எல்லாம் ஷார்ப்பாக திட்டு திட்டு அசிங்கம் அசிங்கம் பற்றினோடனே நான் அதெல்லாம் இல்லை சார்ன்றுவான். வெளியே போனால் உள்ளே கூட வச்சுன்னு இருப்பான். நான் மாம்பழமோ கொய்யாப்பழமோ கிடையாது, ஆமாம் அப்படின்னு இங்கே சொல்கிறோம். வெளியே போய் அதெல்லாம் உறவா அடிப்பாங்க, அவங்க அவங்களுக்குள்ள தான் உறவா அடிப்பாங்க. அது ரெண்டாவது விஷயம். தேடி கண்டுபிடிச்சி எங்காலுன்னு பிடிச்சிப்பீங்க, அது நடக்க தான் செய்யுது. இங்கேயும் கூட அப்டேட் ஆனால் கூட என்ன தான் நடந்துக்குதே, அது ஒன்று நடக்குதாங்க. சைடில் ஓடுது ட்ராக்ல. நான் யார், நீ யார், இவர் இப்படி தான் பேசுவார் இங்கே இருந்ததுனால நாங்கள்லாம் அந்த ஆளுங்க, நம்மளாம் அப்படி. நம்ம ஆளுங்களே நிறைய பேர் பேசிடுறாங்க, வெக்கப்படுறாரு. நம்ம அதெல்லாம் பார்த்து தாங்கிறோம் சுற்றி சுற்றி எல்லாரையும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? வெக்கமாய் இருக்குதடி. நல்லா புரிஞ்சு வச்சுன்னு சந்தோஷமாக இருக்க வழியை பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.